நம்ம தலைவர் Superstar Rajinikanth அவர்கள் வந்து ஒரு ரசிகையுடன் இருக்கும் ஒரு புகைப்படம் ஒன்று இப்போ சோசியல் மீடியாக்களில் வைரல் ஆகிட்டுருக்கு. தலைவர் வந்து இப்போ கூலி படப்பிடிப்புக்காக ஹைதராபாத்தில் இருக்காங்க அப்படிங்கிற விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். 4 நாட்கள் ஹைதராபாத்தில் ஷூட்டிங் நடக்க போகுது. அதன் பிறகு சென்னையில் நடக்க போகுது. ஹைதராபாத்தில் வந்து ராமோஜிராவ் ஃபிலிம் சிட்டியில் தான் இந்த படப்பிடிப்பு வந்து நடந்துகிட்ருக்கு. அங்கே வந்து இன்றைக்கி தலைவரை ஒரு ரசிகை வந்து சந்தித்து பேசியிருக்காங்க. அந்த டைமில் ஒரு புகைப்படமும் எடுத்திருக்காங்க. அதை தான் இப்போ சோசியல் மீடியாக்களில் வெளியிட்டு அந்த புகைப்படம் வைரல் ஆகிட்டுருக்கு. தலைவர் Rajinikanth அவர்களுடைய அந்த கெட்டப், அதாவது கூலி படத்துக்காக தலைவர் வந்து பியர்டெலாம் பார்த்திங்கன்னா பாதி வெள்ளை பாதி கருப்பு அந்த மாதிரி இருக்குது. அந்த தாடியை மட்டும் அந்த பாதி வெள்ளை பாதி கருப்பாக பார்க்கும்போது தர்மதுரையில் தலைவரோட கெட்டப் மாதிரி தெரியுது. கண்டிப்பாக சூப்பர் ஸ்டாரும் லோகேஷும் சேரும்போது அது ஒரு தரமான சம்பவமாக அமையும் அப்படின்னு எல்லாருமே எதிர்பார்த்து காத்திருக்காங்க. ஸோ கூலி படம் வந்து ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்டமான வெற்றி படமாக அமையும் அப்படிங்கிறதுல எந்த விதமான டவுட்டுமே கிடையாது.